என்னப்பா இது மூணு கோடி முப்பது லட்சம் ரூபாய்க்கு நீயா நான் கேட்காமலே கொடுத்த, இப்போ பதினாறு கோடி ரூபா திருப்பி கேட்குற. ஆனால் பிரச்சனை முடியும் வரை தேனியில் தனுஷ் படப்பிடிப்பு நடத்தக்கூடாது, இட்லி கடை படப்பிடிப்பு நடத்தக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருந்தார் கணவர் கதிரேசன். ஆனால் யாரிடமோ இந்த கடிதம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். அது எப்படியோ என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. அது பதில் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. விஜய் நடித்த jananayagan படத்தின் டிவி உரிமையை சன் டிவி பெற்றுக்கொண்டது. ஆச்சரியமானால் இது உண்மை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங் சேனல் நேயர்களே, மூன்று கோடி கொடுத்துவிட்டு பதினாறு கோடி திருப்பி கேட்பதா? R K Selvamani five star கதிரேசனுக்கு சூடான பதில். நடந்தது என்னென்னா, நடிகர் தனுஷிடம் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மூன்று கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார். மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார். அப்போ என்னன்னு சொன்னால், ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் நடிகர் நடிகர் தனுஷை வைத்து ஒரு படம் எடுத்திருக்கிறார். அதில் ஏகப்பட்ட லாபம் வந்திருக்கு. அந்த லாபத்தில் இதை நீங்கள் அட்வான்ஸாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று மூன்று கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார் ஃபைவ் ஸ்டார் கதிரேசன். இதுதான் நடந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் பெப்சியிடம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருன்னா, நடிகர் தனுஷிடம் நான் மூணு கோடி முப்பது லட்ச ரூபா கொடுத்தேன், இப்போ வட்டிலாம் சேர்த்து பதினாறு கோடி ஆகுது, எனக்கு பதினாறு கோடி ரூபாயை வாங்கி கொடுங்கள் என்று ஆர்கே செல்வமணியிடம் ஒரு புகார் மனு கொடுக்கிறார். இதை நடிகர் சங்கத்திடம் இருக்கிறவர்கள் கிட்ட கொடுக்கிறார் ஆர்கே செல்வமணி. எல்லாரும் உட்கார்ந்து பேசுகிறாங்க. அப்போ தனுஷும் ஆஜராகி இருக்கிறார். தனுஷ் என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா இது மூணு கோடி முப்பது லட்ச ரூபாய்க்கு நீயா நான் கேட்காமலே கொடுத்த, இப்போ பதினாறு கோடி ரூபா திருப்பி கேட்குற, இது நியாயமா என்று கேட்டிருக்கிறார். இந்த நியாயத்தை உள்ள அடிப்படையை நடிகர் சங்கம் புரிந்து கொண்டு மூணு கோடி முப்பது லட்ச ரூபா கொடுத்துவிட்டு பதினாறு கோடி கேட்குறது நியாயமாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். சரி, பதினோரு கோடி ரூபா கொடுங்க அப்படி என்று சொல்லியிருக்கிறார் ஃபைவ் ஸ்டார் கதிரேசன். இது பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. திடீரென்று ஃபைவ் ஸ்டார் கதிரேசனின் மனைவி கதிர கலைச்செல்வி ஆர்கே செல்வமணிக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறார். ஆனால் அந்த கடிதம் ஆர்கே செல்வமணியின் முகவரிக்கு அனுப்பப்படவில்லை. அந்த கடிதத்தை யாரோ ஒருவர் பெற்று அதை ஆர்கே செல்வமணிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆர்கே செல்வமணி இப்போ அந்த கடிதத்துக்கு ஒரு பதில் சொல்கிறார். அம்மணி அம் கலைச்செல்வி, நீங்கள் என்னுடைய முகவரிக்கு நீங்கள் அனுப்பிய கடிதத்தை அனுப்பவில்லை. அதற்கு மாறாக யாரிடமோ இந்த கடிதம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். அது எப்படியோ என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. அது பதில் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீங்கள் பதினாறு கோடி கேட்டீர்கள் தனுஷிடம், அப்போதாவது நீங்கள் கால் ஷீட் கேட்டிருக்கலாம். கால் ஷீட் கேட்கவே இல்லை. பணத்தை கொடுத்தால் போதும் என்று தான் சொன்னீர்கள்.
இது பற்றி நடிகர் சங்கம் பேச்சுவார்த்தை நடத்தியது. நீங்கள் மூன்று கோடி ரூபாய் சில்லறை கொடுத்துவிட்டு இப்போது பதினோரு கோடி ரூபாய் வட்டி சேர்த்து கேட்கிறீர்கள். ஆனால் நாங்கள் நடத்துவது தயாரிப்பாளர் சங்கம், வட்டிக்கடை சங்கம் அல்ல. அது உங்களுக்கும் தனுஷுக்கும் உள்ள தனிப்பட்ட பிரச்சனை. இப்போது தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டதன் காரணமாக நீங்கள் கொடுத்த தொகையாவது உங்களுக்கு வர வேண்டும், அல்லது அது கூடுதல் கொஞ்சம் ப கொடுத்தால் பரவாயில்லை என்று தான் நாங்கள் தனுஷிடம் பேச முடியுமே தவிர பதினாறு கோடி என்று பேசுவதற்கு எங்களுக்கு நியாயமில்லை. ஏனென்றால் நாங்கள் வட்டிக்கடை நடத்தவில்லை என்று தயாரிப்பாளர் சங்கம் சொன்னதை அந்த கடிதத்தில் rk Selvamani குறிப்பிட்டிருக்கிறார். நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி எல்லாம் பேசி மூன்று கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். சரி, ஆறு கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என்று மனமு வந்து தனுஷ் சொல்லியிருக்கிறார். அதையும் நாங்கள் தெரிவித்து விட்டோம். ஆனால் நீங்கள் அதுவும் கேட்டபாடில்லை, பதினோரு கோடியிலேயே நின்றீர்கள். தனுஷ் அவர்கள் என்னுடைய நீண்ட நாள் நண்பர். அதே போல் உங்களுடைய கணவர் ஃபைவ் ஸ்டார் கதிரேசனும் எனக்கு நீண்ட நாள் நண்பர். எனவே கூடுதலாக ஏதாவது தனுஷிடம் பெற்றுத் தருமாறு நான் கேட்கலாம் என்று விரும்பியது உண்மைதான். இதற்காக தேனியில் நடைபெறும் தனுஷுடைய படப்பிடிப்பை நிறுத்தக்கூடாது, இதனால் அவருக்கு பல லட்சங்கள் நஷ்டமாகும் என்பதை தெரிவித்தேன். எனவே எல்லோரும் முடிவு செய்து தேனியில் தனுஷுடைய படப்பிடிப்பை தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதித்தோம். ஆனால் பிரச்சனை முடியும் வரை தேனியில் தனுஷ் படப்பிடிப்பு நடத்தக்கூடாது, இட்லி கடை படப்பிடிப்பு நடத்தக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருந்தார் உங்கள் கணவர் கதிரேசன். ஆனால் இப்படி நீங்கள் பிடிவாதம் பிடித்தால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. பெப்சியோ தயாரிப்பாளர் சங்கமோ நடிகர் சங்கமோ ஒன்றும் செய்து முடியாது. உங்களால் முடியதை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டேன். இதுதான் நடந்தது. நடிகர் சங்கத்தில் சார்பில் வந்திருந்த நாசர் அவர்களும் திரு பூச்சி முருகன் அவர்களும் இரண்டு மடங்கு தொகை தருவதாக தனுஷ் சொன்னதே பெரிய விஷயம், இனிமேலும் பிடிவாதம் பிடித்தால் எப்படி என்பதைத்தான் என்னிடம் தெரிவித்தார்கள். படப்பிடிப்பை நிறுத்தியது தயாரிப்பாளர் சங்கம், படப்பிடிப்பை நடத்த சொன்னதும் தயாரிப்பாளர் சங்கம்தான். நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால் தயாரிப்பாளர் சங்கத்திடம் சொல்லிவிடுங்கள், ஏனென்றால் உங்கள் கணவர் ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் தயாரிப்பாளர் என்று சொல்லியிருக்கிறார் rk Selvamani அந்த கடிதத்தில். நீங்கள் புதிய பிரச்சனையை உருவாக்க இதில் அரசியல் என்று சொல்கிறீர்கள். ஏதோ மேலிடத்து உத்தரவு என்று சொல்லி புதிய அரசியலை நீங்கள் பூத்த முயன்றிருக்கிறீர்கள். இப்போது நீங்களும் உங்கள் பங்குக்கு புதிய அரசியலை பூத்தாதீர்கள். மீண்டும் உங்கள் வற்புறுத்தலுக்கிணங்க நடிகர் சங்க நிர்வாகிகள் பூச்சிமுருகன், நாசர் உள்பட அனைவரும் தனுஷுடன் பேசி முடிவுக்கு வந்தார்கள். ஏழு கோடி தர அவர் சம்மதிக்கிறார், ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் சம்மதமா என்று கேட்டார்கள். இறுதியாக ஏழு கோடி தருவதற்கு தனுஷ் முன்வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அக்டோபர் முப்பதுக்குள் நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் சொன்னோம். மறுபடியும் தயாரிப்பாளர் சங்க தலைவர் தேனாண்டாள் முரளிராமாயணனும் வற்புறுத்தினார். இதனால் மேலும் மேலும் பலரும் வற்புறுத்தலுக்கிணங்க இறுதியாக தனுஷிடம் சமாதான முயற்சி பேசினோம். அப்போது சொன்னார், எட்டு கோடி ரூபா கொடுத்துட்றேன்னே, அதுவும் உங்கள் எல்லோருடைய கோரிக்கையை ஏற்றுத்தான், ஒரு பைசா இதற்கு மேல் தர முடியாது என்று சொல்லிவிட்டார் நடிகர் தனுஷ். இந்த எட்டு கோடி ரூபாய் தனுஷ் கொடுக்க போகிற தகவலை நான் தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் எல்லோரும் இருக்கும்போது தான் நான் இதை தெரிவித்தேன். ஆனால் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட five star kathiresan முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டார். பதினைந்து கோடி தந்தால்தான் சமரசத்துக்கு ஒப்புக்கொள்வேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார் உங்களுடைய கணவரும் தயாரிப்பாளருமான five star kathiresan என்கிறார் rk Selvamani. நான் மேல் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், பெப்சி உள்பட அனைவர்களிடம் கலந்து ஆலோசித்த பிறகுதான் இறுதி முடிவாக நான் இதை தெரிவித்தேன். இப்போதும் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறேன் சகோதரியே என்ற கடிதத்தை நிறைவு செய்திருக்கிறார் பெப்சி தலைவர் rk Selvamani. மனசாட்சியோடு பேசுவதாக இருந்தால் கூட மூன்று கோடிக்கு எட்டு கோடி ரூபாய் தருகிறேன் என்று தனுஷ் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு five star kathiresan இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். விஜய் நடித்த jananayagan படத்தின் டிவி உரிமையை சன் டிவி பெற்றுக்கொண்டது. ஆச்சரியமானால் இது உண்மை. இப்போது திமுக அரசுக்கு எதிராக சரமாரியான குற்றச்சாட்டுகளை சொல்லி எனக்கு எதிரி திமுக தான் என்று பிரகடனப்படுத்தி தமிழக வெற்றி கழக தலைவர் சமீபத்தில் பிரச்சார உரையாற்றினார். நடிகர் விஜய் நடித்து கடைசி வெளியே வரும் படம் jananayagan. இந்த படத்தில் நடிகர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மம்தா பைஜு, பிரகாஷ் ராஜ், பாபி தியோல், பூஜா ஹெக்டே மற்றும் பலர் நடிக்கிறார்கள். கேவிஎன் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறது. அம்ரித் இசையமைக்கிறார். எச் வினோத் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படம் jananayagan. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் திருநாள் பொங்கல் அன்று வெளியிட தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் விஜய் முடிவெடுத்திருக்கிறார். இதை பற்றி அறிவித்தும் விட்டார். ஆனால் இந்த சூழ்நிலையில் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் கொடுத்து jananayagan படத்தை சன் டிவியில் ஒளிபரப்பும் உரிமையை சன் டிவி பெற்றுக்கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கலுக்கு விஜய் இந்த படத்தை வெளியிடும் பட்சத்தில் ஒரு மாதமோ இரண்டு மாதமோ கழித்து சன் டிவியில் jananayagan படம் வெளிவரலாம். ஆனால் தியேட்டரில் பார்ப்பதை விட சன் டிவியில் பார்ப்பது அதிகம், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் நெருக்கடி வந்துவிடும். jananayagan படத்தை சன் டிவியில் வெளியிட்டால் பலர் பார்த்து விஜய்க்கு ஆதரவாக ஓட்டளிக்கலாம். எனவே இது ஒரு மிகப்பெரிய குழப்பமான பிரச்சனை. இந்த குழப்பமான பிரச்சனையை சாணக்கியத்தனமாக சன் டிவி அணுகும் என்று எதிர்பார்க்கலாம். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான செய்திகளுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.